குற்றால அருவிகள் என்றாலே சில்லென்ற காற்று, சாரல் மழை, மிளகாய் பஜ்ஜி என இனிமையான நினைவுகள்தான் அனைவருக்கும் தெரியும். ஆனால் இனி அப்படி இருக்கப் போவதில்லை என அருவிகள் எச்சரிப்பது போல அமைந்துள்ளன சமீபத்திய உயிரிழப்புகள். அருவிகள் என்றாலே காட்டுக்குள் நடந்து சென்றுதான் அடைய முடியும். ஆனால் தென்காசி நகருக்கு மிக அருகாமையில் பொது போக்குவரத்து வசதியோடு இருப்பதுதான் குற்றால அருவியின் சிறப்பு. தென்மேற்கு பருவமழை காலம் வந்துவிட்டாலே குற்றால அருவிகளில் தண்ணீர் வரத்து தொடங்கிவிடும். வழக்கமாக ஜூன் மாதத்தில் துவங்கும் சீசன் இந்த ஆண்டு மே மாதத்திலேயே பெய்து வரும் மழையால் களை கட்டத் தொடங்கியுள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன்பு பழைய குற்றால அருவியில் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்போது அங்கு குளித்துக் கொண்டிருந்த பதினேழு வயது சிறுவன் வெள்ளத்தில் சிக்கி உயிரிழந்தார். இந்த சம்பவம் தமிழகம் முழுவதும் பேசுபொருளானது. இது தொடர்பாக ஈடிவி பாரத்திடம் பேசிய தென்காசியைச் சேர்ந்த செந்தூர் பாண்டியன், முன்பெல்லாம் குற்றாலத்தில் மரணங்களுக்கு மனித தவறுகள் காரணமாக இருந்ததில்லை என கூறுகிறார்.
தென்காசி மாவட்டத்தில் வந்து சுற்றுலாத்தலமாக இருக்கக்கூடிய குற்றாலத்தில் வந்து ஐந்தருவி, புலியருவி, சிற்றருவி, அப்புறம் பார்த்திங்கன்னா பழைய குற்றாலம், அந்த மாதிரி அருவிகள் இருக்குது. அப்புறம் பக்கத்தில் குண்டாறு டேம்லாம் இந்த மாதிரி இருக்குது. இங்கே வந்து சீசன் காலங்களில் சில நேரங்களில் அதிகமாக தண்ணி வரும்போது வழுக்கி விழுந்தும் இறக்காங்க. அப்புறம் அதிகமாக தண்ணி வந்தும் ஆளுகள் இறக்காங்க. மற்ற இடங்களில் பார்த்திங்கன்னா ஒரு பாதுகாப்பு நெறிமுறைன்னு சொல்லி கரெக்டாக திட்டங்களை வகுத்து வச்சுருக்காங்க. நம்ம மாவட்டத்தை பொறுத்தளவில் குற்றாலத்தில் வந்து அருவியோட கட்டமைப்பு பல நூறு ஆண்டுகளாக அந்த எந்த நிலையில் மொதல் இருந்துச்சோ அதே மாதிரி இருக்க ஒழிய மற்ற இடங்கள்லாம் மாறிக்கிட்டே வருது. இப்போ அருவி பக்கத்தில் பழைய குற்றாலத்தில் அந்த ஆள் இறந்ததெல்லாம் பார்த்திங்கன்னா அது உண்மையிலே சொன்னால் கட்டுமானத்தோடைய ஒரு மிஸ்டேக் தான். அது தண்ணி வந்து மேலே ஏறி வந்து விழுந்தனால இழுத்துட்டு போய் தான் இறந்துருக்காரு. அந்த தண்ணி நடப்பாதையில் வராமல் ஒரு உயரமான கட்டமைப்பு உருவாக்கிச்சுன்னா தண்ணி இந்த பக்கத்தில் போயிடும். போகும்போது அங்கே ஒரு பள்ளம் இருக்குது. அந்த பள்ளத்தையே நிறைச்சாங்கன்னா தண்ணி அதிகமாக வந்தாலும் உயிரிழப்பு. சும்மா இழுத்துட்டு போய் தான் இறந்துருக்காரு. இருந்தாலும் அருவியில் தண்ணி உள்ளே அமுக்கி வெள்ளம் அதிகமாக வந்து இறக்கலை, தண்ணி இழுத்துட்டு போய் ஓடக்குள்ளே விழுந்து இறந்துருக்காரு. அப்படி இழுத்துட்டு போகாமல் இருக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ அதை வந்து எல்லா அருவிலையும் பண்ணணும். மெயின் ஃபால்ஸும் சரி, அது வந்து ஐந்தருவியும் சரி, அந்த மாதிரிலாம் இருக்குது. மெயின் ஃபால்ஸ்லேயும் மறு கட்டமைப்பு அருவி பக்கத்தில் செய்யணும், ஐந்தருவிலையும் செய்யணும், பழைய குற்றாலத்துலேயும் செய்யணும். அப்புறம் வந்து பாதுகாப்பு இருக்கக்கூடிய காவல்துறையினர் வந்து அதிகப்படியான ஆட்களை நியமித்தா தான் சுற்றுலா பயணிகள் சிலவங்க ட்ரிங்க்ஸ் ட்ரிங்க்ஸ் அடித்து வராங்க. சிலவங்க வந்து ஜாலியாக குளிக்கும்போது போலீஸ் வெளியில் வாங்கன்னு சொன்னாலும் அவங்க வந்து வர்றதுக்கு போலீஸ் கம்மியாக இருந்தால் வரமாட்டாங்க. அதிகமான போலீஸை நியமிக்கணும். அனுபவம் வாய்ந்த போலீஸை பக்கத்தில் வச்சுக்கிட்டு ஸ்பெஷல் போலீஸை கம்மியாக்கி அனுபவம் உள்ள போலீஸ்களை அதிகமாக போடணும். அந்த மாதிரி பண்ணிட்டோம். அதே மாதிரி வளர்ச்சி பணி அப்படிங்கிறது கட்டுமான பணி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்திங்கன்னா மார்ச் ஏப்ரல்லே அதை முடிச்சிட்டா தான் அது பயன்பாட்டுக்கு வர்றதுக்கு நல்லாயிருக்கும், பொதுமக்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாதுகாப்பு வந்து பார்த்திங்கன்னா அந்த கோர்ட் ஹைகோர்ட்டில் வந்து இது சம்மந்தமான ஒரு கேஸில் வந்து சுற்றுலா பயணிகளுக்கு வளர்ச்சி பணி பாதுகாப்பு இந்த மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. இப்போ நூற்றி எட்டு ஆம்புலன்ஸு அந்தந்த இடத்துல மருத்துவ உபகரணங்கள்லாம் உடனே ரெடியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் அந்த டயத்தோடு சரி, ஒரு சீசனில் வச்சாங்கன்னா ஒரு மாதம் வச்சுருக்காங்க, அதோட சரி. வருஷம் ஃபுல்லாகவே தண்ணி வர நேரங்கள்லாம் ஆள் குளிக்கிற போது இதே மாதிரி நர்ஸு, டாக்டரு, ஃபயர் சர்வீஸ் வண்டி எல்லா பாலிசிலையுமே நிப்பாட்டி வைக்கணும். அது ஒரு டக்குன்னு பேரிடர் மீட்பு பண்ண மாதிரி அவங்க வந்து ஒரு ஆபத்து வந்து அவங்க மீட்பு கொண்டு போகிற மாதிரியும், அதே மாதிரி குற்றாலத்துலேயும் ஒரு ஐம்பது படுக்கை கொண்ட ஒரு ஆஸ்பத்திரி மாதிரியும் உடனடியாக ஃபஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரியும் ஒரு ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சாங்கன்னா தென்காசிக்கு போகிறதோட இங்கே உடனே மீட்டுங்கனே வந்து வைத்தியம் பார்க்கலாம். அதே மாதிரி இங்கே உள்ள ஆஸ்பத்திரியும் தயம் தரம் உயர்த்தினாங்கன்னா நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஆரன் சைரன் அபாயம் ஒலி வைக்கிறதா சொல்லியிருக்காங்க. இது வந்து எந்த அளவுக்கு சாத்தியம் தெரியல. இது வந்து ஒரு இடத்துல வைக்கக்கூடாது, ஒரு நாலு இடத்துல வச்சா தான் அருவி இறைச்சலில் வந்து அந்த சவுண்டு வந்து எல்லாருக்கும் கேட்கும். அப்புறம் அது மாத்திரம் இல்லாமல் டிஸ்பிளேலேயும் ஒரு எல்இடி டிஸ்பிளேலேயும் வந்து நம்ம அதை அறிவிக்கலாம். அந்த மாதிரியும் ரெண்டு மூணு எல்லா அருவிலையும் எல்இடி டிஸ்பிளேயும் வச்சு அபாய சங்குங்கிறது ஒரு இடத்துல வைக்காமல் ஒரு ஐந்து இடத்துல அருவி சுற்றிய இடத்துல வச்சாங்கன்னா அங்கே நிற்கிறவங்களும் தகவல் சொல்லி எல்லாருக்கும் உஷாராயிருவாங்க. அருவி பக்கத்தில் ஒரு இடத்துல மாத்திரம் வச்சாங்கன்னா அந்த அருவி இறைச்சலில் சைரன் சத்தம் கேட்குறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. அது மாத்திரம் இல்லாமல் இவங்க நவீன கருவிகள் அருவிக்கு மேல் பகுதியில் பொருத்தியிருந்தாலும் வாட்ச் டவர் மாதிரி போட்டு அங்கே இரண்டு காவலர்கள் நியமித்து அங்கேருந்து தகவல் சொன்னாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே உயிரிழப்பை தடுக்கிறதுக்கு ரொம்ப ஒரு ஒரு நிரந்தர தீர்வாக இருக்கும். பழைய குற்றாலத்தை பொறுத்தவரை அருவிக்கு முன்பகுதியில் உள்ள இடத்தையும் அகலப்படுத்தி அதை வந்து தண்ணி மேலே ஏறாமல் பார்த்துக்கிடணும். அதே மாதிரி அருவிக்கு கீழ்ப்பகுதியில், அதாவது வலது பக்கத்தில் வந்து ஆள் குளிக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இரநூறு அடி முந்நூறு அடிக்கு பயங்கரமான ஆழம் இருக்குது. அந்த ஆழம் தான் லேசாக இங்கேருந்து வழுக்கி விழுதவங்களும் அங்கே கொண்டு தள்ளி உயிரிழப்பை ஏற்படுத்துது. அதனால் அந்த ஆழத்தை நிரப்பி அருவியில் இருந்து ஒரு முந்நூறு அடிக்கு சமமாக வச்சுட்டாங்கன்னா எவ்வளோ தண்ணி வந்தாலும் ஆழம் இழுத்துட்டு போகாது, அவங்களும் பள்ளத்தில் விழுந்து உயிரிழக்கிறதை தடுக்கலாம்.
வியாபாரி தில்லை என்பவர் பேசிய போது குற்றால அருவிகள் தற்போது கணிக்க இயலாததாக மாறி வருவதாக கூறினார்.
அன்றைக்கி எதர்ச்சியாக நடந்த விஷயம், அந்த பையன் மட்டும் எப்படியோ முன்ன உள்ளே போயிருந்திருக்கான். அவனையும் நாங்கள் பார்த்துருந்தோம்னா காப்பாற்றிருப்போம். இது போக இங்கே தண்ணியெல்லாம் நான் மழை திடீர்னு வந்துச்சு, அதனால தான் வெள்ளங்கள் வந்துச்சு. ம மற்றபடி எப்போதுமே நார்மலாக எல்லா மக்களும் ஜா நம்ம கலெக்டர் வந்து பார்த்துருக்காப்புல, சுற்றி எல்லா பக்கமும் நல்லா கம்பியெல்லாம் போட்டு ரெடி பண்ண சொல்லியிருக்காங்க. அதனால் இன்னும் ரெண்டு மூணு நாளில் திறக்குன்னு சொல்லியிருக்காங்க. அது போக எல்லா வேலையும் பார்க்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஆயிரப்பெரிய தலைவர் சொல்லி சொல்ல வேண்டிய அசம்பாவிதமும் நடக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி எல்லோரும் பாதுகாப்பாக இவ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எப்படி சொல்ல, சில மழை பே மழை வந்து பேஞ்ச இடத்த பார்த்து போகும், மாடு வந்து மேய்ஞ்ச இடத்த பார்த்துன்னு சொல்லி போகும்னு சொல்லுவாங்க. அதனால் திடீர்னு இந்த பக்கம் வெள்ளம் வந்துடுச்சு. இல்லைன்னா ப்ராக்டிக்கலாக தான் இருக்கும். எப்போதுமே வெள்ளம் வரும். ஆனால் இந்த வாட்டி தான் வந்து மக்கள் வந்து மாட்டியிருக்காங்க. எப்போதுமே இப்போ இப்போ நம்ம ஐப்பசி கார்த்திகை நேரங்கள்லாம் மழை வரும், வெள்ளம் வரும், எப்போதுமே வந்துக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் இது என்னமோ தெரில, அன்னைக்கு மாட்டிக்கிட்டாங்க.
கடந்த ஆறு நாட்களாக குற்றாலத்தில் சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதிக்கப்படவில்லை. இதனால் வியாபாரிகள் பெரும் பாதிப்புக்கு உள்ளாகினர். எனவே குற்றாலத்தில் மேற்கொள்ள வேண்டிய பணிகளை துரிதமாக மேற்கொண்டு பாதுகாப்பான சுற்றுலாவை உறுதி செய்ய வேண்டும் என வியாபாரிகள் சங்கத்தின் சார்பாகவும் காங்கிரஸ் கட்சியின் சார்பாகவும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுக்கப்பட்டுள்ளது.